செப்பனிடப்படாமல் புறக்கணிக்கப்பட்டு வந்த மாநகர சபை எல்லைக்குட்பட்ட திருப்பெருந்துறை ஐந்தாம் குறுக்கு வீதிக்கான கொங்கிரீட்டிடும் பணிகள் ஆரம்பம். திருப்பெருந்துறை ஐந்தாம் குறுக்கு வீதிக்கான கொங்கிரீட்டிடும் பணிகளை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் மண்முனை வடக்கு பிரதேச குழு உறுப்பினரும் கட்சியின் கிறிஸ்தவ மத இணைப்பாளருமான மரியநேசம் திவாகரன் இன்று ஆரம்பித்து வைத்திருந்தார். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் மட்டக்களப்பு மாவட்டம் பூராகவும் கிராமிய பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய வீதிகள் இனம் காணப்பட்டு அவற்றை முன்னுரிமை அடிப்படையில் செப்பனிட்டு மக்கள் பாவனைக்கு கட்டம் கட்டமாக கையளிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குட்பட்ட திருப்பெருந்துறை ஐந்தாம் குறுக்கு வீதியானது பல சகாப்த காலமாக செப்பனிடப்படாமல் புறக்கணிக்கப்பட்டு வந்த நிலையில் குறித்த வீதியின் முக்கியத்துவம் தொடர்பில் திருப்பெருந்துறை விளையாட்டுக் கழகத்தினர் மற்றும் கிராம அபிவிருத்தி சங்கத்தினர் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வந்த நிலையில் குறித்த வீதியானது கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் இருபத்தி நான்கு மில்லியன் செலவில் செப்பனிடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. குறித்த நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் நிர்வாக உறுப்பினர்களான விக்னராசா மற்றும் மதிரூபன் உட்பட வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர், கிராம மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இவ்வீதியானது ஒரு பழமை வாய்ந்த ஒரு வீதி. நான் எண்பத்தி ஏழாம் ஆண்டு, எனக்கு ஏழு வயது, இந்த வீதியினூடாக இந்த இவ்வாறு அந்த வீதி அமைந்திருந்தது. பாடசாலைக்கு முன்பாக சென்று செல்லக்கூடிய ஒரு வீதியானது யாரும் கவனிப்பாரற்ற நிலையிலே இந்த வீதி காணப்பட்டிருந்தது. இப்பொழுது எங்களுடைய சிவநேசத்துறை சந்திரகாந்தன் ஐயா அவர்களின் தலைமையிலே இந்த வீதியானது மிகவும் சிறப்பான முறையிலே தற்பொழுது புனரமைப்பு வேலைகள் கொங்குரீட் வீதியாக இந்த வீதி அமைய இருக்கின்றது. எனவே எங்களுக்கு இந்த வீதியினை மிகவும் சிறப்பான முறையிலே அவருடைய நிதிகளின் மூலம் செய்து தந்தமைக்கு அவருக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சுமார் இருபத்தி நாலு மில்லியன் ரூபாய் பெறுமதியிலான இந்த வீதி தற்பொழுது புனரமைப்பதற்காக இன்றைய தினம் இந்த கொங்குரீட் இடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த மக்களின் சார்பிலும் வீதியை பயன்படுத்துகின்ற அனைவரது சார்பிலும் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் ஐயா அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த வீதியை கொங்கிரீட் இடப்பட்டு எங்களுக்கு தராங்க. அதால் எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம். பிள்ளைகள் போகிற வாரம் இல்லாட்டி மார்கழியில் நாங்கள் புதஞ்சி அப்படித்தான் கிடந்து சீவிச்சு. எத்தனை பேர் வருவாங்க போட்டுக்கு வந்தால் ரோட் போட்டு தாங்க தாங்கண்டா ஓமாம்மா செஞ்சு தருவோம், நீங்கள் போட்டை போடுங்க. கடைசி மட்டும் போடலை. ஆனால் இந்த முறை எங்களுக்கு செஞ்சு செஞ்சு தந்தவருக்கு எங்களோட எல்லார குடும்பத்து போட்டும் அவருக்கு தான்.
என்னண்டா சார், நாங்க படிக்கக்குள்ளேயே இதால நடந்து போக்குள்ள எங்கட சட்டைகள் எல்லாம் சேரும் அதுவுமா இருக்கும். இப்ப வரைக்கும் எங்கட பிள்ளைகளும் இந்த படிச்சு கொஞ்சம் சில பிள்ளைகள் படிப்பை முடிச்சிட்டாங்க. இது வரைக்கும் இந்த வீதி அமைக்கப்படல. இப்ப எங்களோட சந்திரகாந்தன் ஐயா இத வீதியை செய்ததற்கு எங்களோட முழு ஆதரவும் இன்னும் எங்களுக்கு நிறைய செய்யணும் என்று கேட்டுக்கொண்டு அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.